அனைவருக்கும் வணக்கம். இவர் தான் சாட்சி. இவருக்கு நீதிமன்றம் ஒரு சம்மன் அனுப்புது. சம்மன் என்ன பண்றாரு, அவரு பெற்றுக்கொண்டு அக்னாலஜ் பண்றாரு, அதாவது ஒப்புதல் குறிப்போன்று செய்கிறார். அப்படியாக நீதிமன்றம் புலப்படுகிறது. சரி, இரண்டாவது அந்த சம்மன் என்ன பண்றாரு, இந்த போஸ்ட்மேன் எடுத்து வர்றார். எடுத்து வந்து இவர்கிட்ட கொடுத்த உடனே இவர் என்ன பண்றாரு, அதை பார்த்து நான் வாங்க மாட்டேன் என்று மறுத்து விடுகிறார். ஏன்னா நீதிமன்றத்தில் வழக்கே இல்லைங்க, நான் வாங்க மாட்டேன்னு மறுத்து விடுகிறார். என்ன பண்றார் போஸ்ட்மேன் என்ன பண்றாரு, அவரை என்டாஸ் பண்றார், மேற்குறிப்பிடுகிறார். இவ்வாறு அவர் வாங்க மறுத்து விட்டார் என்று மேற்குறிப்பு செய்கிறார். அவ்வாறாக நீதிமன்றத்தில் புலப்படுகிறது. பிறகு செல்போன்ல இவருக்கு இல்லை வாட்ஸ்அப்பில் அந்த விட்னஸ் வந்து சம்மன் அனுப்புறாங்க. இவ்வாறு அனுப்பிவிட்ட பிறகு நீதிமன்றம் இதை எவ்வாறு எடுத்துக்கொள்ள வேண்டும் அந்த சம்மன் என்றால், அந்த சம்மனானது இவருக்கு உரிய முறையில் சார்பு செய்யப்பட்டதாக எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்கிறது. இதை சொல்லுகின்ற பிரிவு எது என்றால் section seventy one subsection two of B N S S twenty twenty three.